கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே நாம் பார்க்க போகிற தலைப்பு வல்லமுள்ள தேவன் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். தேவனுடைய வல்லமை என்று சொன்னால், அதாவது ஒரு மனுஷனாலும் செய்யக்கூடாத காரியத்தை, மருத்துவத்தால் அந்த செய்யக்கூடாத காரியத்தை என் தேவனாகிய கர்த்தர் செய்வாரானா அதுதான் வல்லமை. அவர்தான் வல்லமுள்ள தேவன் என்று குறிப்பிடப்படுகிறது. இதுக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானா, ஆ ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து வாசித்து பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்து எங்கே ஊழியம் செய்வார்? கலிலேயாவில் ஊழியம் செய்வார் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து பதினெட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அதாவது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி ஏசாயாவால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறினது என்று சொல்லுவாங்க. அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு குறித்து அநேக இடத்துலையும் அவருடைய பாடு மரணத்தை குறித்து ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலையும் அவருடைய ஊழியங்களை குறித்து அநேக இடங்களிலே அவர் தீர்க்க தரிசனமாக சொல்லி கொண்டு வந்திருக்கிறார். நாம் இன்றைக்கு பார்க்க போகிற காரியம் அவர் வல்லமுள்ள தேவன் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துடைய ரெண்டு தன்மையை குறித்து சொல்லிட்டு அவருடைய ஐந்து நாமங்களை சொல்லுகிறார். அதில் ஒரு நாமம், மூன்றாவது நாமம் வல்லமுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஆறாம் வசனத்தில் நமக்கொரு பாலகன் பிறப்பார். பாலகன் என்பது இயேசு கிறிஸ்துடைய மனித தன்மையை குறித்து சொல்லுகிறார். மனித தன்மைக்கு நித்திரை இருக்கும், களைப்பு இருக்கும், கவலை இருக்கும், துக்கம் இருக்கும், கண்ணீர் இருக்கும். இது எல்லாமே கர்த்தருக்குள்ள காணப்பட்டது. இதுதான் மனித தன்மை. உதாரணத்துக்கு சொல்வேன்னா, அதாவது இயேசு கிறிஸ்து படகுல போகும்போது அவர் நித்திரை செய்தார். இதுதான் மனித தன்மை. பாருங்க, இரண்டாவதாக தன்மையை சொல்லுகிறார். நமக்கு ஒரு குமாரன் கொடுப்பா கொடுக்கப்பட்டார். அதாவது குமாரன் என்பது அவருடைய தெய்வத்தன்மையை காட்டுகிறது. தெய்வத்தன்மை என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஒருவராலும் செய்ய முடியாத காரியத்தை செய்கிறாரே, இதுதான் அவருடைய தெய்வத்தன்மை என்னவனா காட்டுகிறது. தேவ பிள்ளைகளை, அதே நித்திரை செய்த என் தேவனாகிய கர்த்தர் எழுந்து நின்று காற்றையும் கடலையும் அதட்டினாரு. உடனே அமைதல் உண்டாயிற்று. சீஷருங்க சொல்கிறாங்க, இவர் எப்படிப்பட்டவரோ, இவருக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது என்று சொன்னாங்க. இவர் எப்படிப்பட்டவர் என்று என்றால் தெய்வத்தன்மை உடையவராக காணப்பட்டார். இவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை என் தேவனாகிய கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனிடத்துல ரெண்டு தன்மை இருந்தது. நீ துக்கப்பட்டா கர்த்தரும் துக்கப்படுவா, நாம் கண்ணீர் வடித்தா கர்த்தரும் கண்ணீர் வடிக்கிற தேவன். அவர் அதாவது நம்முடைய எல்லா காரியங்களும் அறிந்திருக்கிற பிரதான ஆசாரியன் என்று எவரை ஆக்கியோன நபனா சொல்லுகிறத பார்க்கிறோம். தெய்வ தன்மை உடையவராகவும் இயேசு நமக்கு காணப்படுவார். எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் முடியலன்னு சொல்லி கலங்கி நிற்கிறோமோ, கர்த்தர் தமது வல்லமையை கொண்டு பெரிய காரியங்களை நமக்கு செய்கிற தேவனாக இருக்கிறார். இதில் ஐந்து நாமங்களை குறித்து சொல்லப்படுது. அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லப்படுகிறது. நம்ம மூன்றாவது நாமத்தை தான் தியானிக்க போகிறோம். அது வல்லமுள்ள தேவன் என்று நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, வல்லமுள்ள தேவன் என்று சொல்லப்பட்டது. ஏசாயா லூக்கா சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் ஏசப்பா கேட்கிறார், யார் என்னை தொட்டது, வல்லமை என்னிடத்திலிருந்து புறப்பட்டதே என்றார் என்று கர்த்தர் கேட்கிறத பார்க்கிறோம். அதுக்கு சீஷர்கள் சொல்கிறாங்க, ஆண்டவரே, அநேகர் உம்மை நெருக்கையில் யார் உம்மை தொட்டது என்று கேட்கிறீரே என்று சொன்ன பிற்பாடு ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசத்தோடு என்னை ஒருவர் தொட்டாங்க, என் வல்லமை புறப்பட்டது என்று கர்த்தர் நபனா சொல்கிறார். தேவ பிள்ளைகளை, இதை குறித்து பார்ப்பதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். அதாவது இங்கே தொட்டவங்க பெயர் சரித்திரத்தில், அதாவது வே வேறொரு வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது வெரோனிகா என்று நபனா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்களுக்கு இவங்க பதினேழு வயது இருக்கும்போது பெரிய மகளாக ஆன இவர்களுக்கு அன்றைக்கு துவங்கின உதிரப்போக்கு இருபத்தொம்போது வயது வரைக்கும் இந்த உதிரப்போக்கு நிற்கவே இல்லைங்க. அதாவது இவங்க ஐஸ்வர்யமுள்ள ஸ்திரீ, தங்கள் ஐஸ்வர்யம் முழுவதும் ஆஸ்தி முழுவதும் செலவழித்தும் கூட சற்றேனும் குணமுடிய முடியாத, குணமாக்கப்பட முடியாத வியாதியாய் காணப்பட்டது. இவங்க தன் சகோதரருடைய துணை நிமித்தமாக இயேசு கிறிஸ்து வருகிறதை கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தின் ஓரத்தை பின்பதாக வந்து தொட்டாங்க. கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டது, உடனே சுகமானது. கர்த்தர் கேட்கிறாரு, யார் என்னை தொட்டதுன்னு சொன்னோன்னே இப்போதான் சீஷர் சொல்கிறாங்க, ஆண்டவரே உம்மை அநேகர் நெருக்கிறார்களே, யார் உம்மை தொட்டது என்று கேட்கிறீரே என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய வல்லமை புறப்பட்டது என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வல்லமை மனுஷனால, மருத்துவத்தால், அதாவது இயற்கையினால செய்ய முடியாததை கர்த்தருடைய வல்லமை நமக்கு செய்யுங்க. நம்ம மனுஷனை எதிர்பார்த்து, மருத்துவத்தை எதிர்பார்த்து சோர்ந்து காணப்படலாம். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வல்லமை நம்மளை தொடணுங்க. நம்ம விசுவாசிக்கணும், நம்ம எதிர்பார்க்கணும். கர்த்தருடைய வார்த்தை என்னை தொடணும், தேவனுடைய வல்லமை என்னை தொடணும், தேவனுடைய வஸ்திரத்தின் ஓரமானது என் மேலே படணும் என்று நம்ம விசுவாசிப்போமானா கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டதுனா உடனே நமக்கு என்ன உண்டாகுனா சுகம் உண்டாகும். விசுவாசிப்போம், கர்த்தருடைய வல்லமை நம்மிடத்துல கடந்து வரும். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானா, தாயின் கருவில் பிறந்த ஒருவனை அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் பேதுரும் யோவானும் சுகமாக்குறாங்க. அதே அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பேதுருவையும் யோவானையும் பார்த்து கேட்குறாங்க, தாயின் வயிற்றிலேயே சப்பானியாக பிறந்த இவனுக்கு அதாவது சுகமானதே, நீங்கள் எந்த வல்லமையில இதை செய்தீர்கள் என்று சொன்ன உடனே, இயேசுவின் வல்லமையில இதை செய்தோம். அவன் எங்களிடத்துல கேட்டது தானம் தர்மம் பிச்சை, ஆனால் நான் எங்களிடத்துல அவைகள் கொடுக்கல, நான் எங்கள் அவ எங்களிடத்துல அவைகள் இல்லை, ஆனால் நாங்கள் சொன்னது இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நடவு என்று சொன்னோம். கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டது, அவன் எழுந்து நடந்தான், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறான் என்று கேட்கிறவர்களுக்கு பேதுரும் யோவானும் சொன்னதை அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வல்லமை பாருங்க, தாயின் கருவில பிறந்தவனே நடக்க செய்யுமானா நமக்கு செய்வதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆக ரெண்டு பேரை குறித்து நான் உங்கள் மத்தியில் பேசும்படியாக விரும்புகிறேன். முதலாவது யோபு. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று கர்த்தரை நபனா அறிக்கையிடுகிறத பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யோபு இருந்த அந்த சூழ்நிலை நிலைமையை பார்த்து மனைவியும் சரி, வந்த நண்பர்களும் சரி, பிற்பாடு பிசாசும் சரி, இனி யோபுடைய காரியம் முடிந்தது என்று நினைத்தாங்க. ஆனால் யோபு சொல்றாரு, தேவரே நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய பார்வையில, நம்மளை விரோதிக்கூடிய பார்வையில நம்முடைய தரிசனம், நம்முடைய அதாவது ஊழியம், நம்முடைய குடும்பம் முடிந்தது போல காணப்படலாம். ஆனால் தேவன் நமக்கு செய்ய போகிறது அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதை ஒருவனாலும் தடை செய்ய முடியாது என்று யோபு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவனுடைய பிள்ளைகளை, அதாவது சூழ்நிலை உனக்கு அப்படி இருக்கிறதா, கலங்க வேண்டாம். கர்த்தருடைய வல்லமை நம்மிடத்துல புறப்பட்டு வரும். அவர் சகலத்தையும் நாம் எதிர்பார்க்கிறதை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இரண்டாவதாக ஆபிரகாமை குறித்து பார்க்க போகிறோம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாமே எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லிட்டு திரளான சந்ததியை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளே, இப்போ ஆபிரகாமுடைய நிலைமை என்னவாய் காணப்பட்டனா, சாராளுடைய கர்ப்பம் செத்ததாய் காணப்பட்டது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, திரளான பிள்ளைகளை சந்ததியை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். காரணம் என்னவென்று சொன்னா, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். தேவ பிள்ளைகளே, நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து காணப்படுறீங்களா? நீங்க எதிர்பார்த்த காரியம் புதைந்து இருக்கிறதா? கர்த்தர் உயிர்ப்பித்து தருவார். நில காரியமாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய காரியமாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஒன்றும் கைகூடி வரலை, எல்லாம் புதைந்து காணப்படுகிறது என்று கலங்குறாயா? என் தேவனாகிய கர்த்தர் அதை உயிர்ப்பித்து தருகிற தேவன். செத்த ச கர்ப்பத்திலேயே கர்த்தர் திரளான சந்ததியை உண்டாக்க அவரால் முடியுமானா, அவருக்கு உன் முன்பதாக நாம் உண்மை உள்ள பிள்ளைகளா, விசுவாசிக்கிற பிள்ளைகளா, அவருடைய வசனத்துக்கு நடுங்கி அவரையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளா, யோபுவை போல ஒரு நாள் இயேசுவை கர்த்தரை குறை கூறாம, நாவினால பாவம் செய்யாம, கர்த்தரை அதாவது உறுதியான அதாவது பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருப்போம்னா நமக்கும் கர்த்தர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுவார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒன்றுத்திற்கும் கவலைப்பட வேணாம். ஏசாயா சொன்னாரே, அவர் வல்லமுள்ள தேவன் என்று. உண்மையாலுமே நம்முடைய வாழ்க்கையில இன்று முதல் அதாவது கர்த்தர் வல்லமுள்ள தேவன் என்பதை நீங்க ருசி பார்க்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ள கிரியை செய்கிறவராக அவர் காணப்படுவார். நாம் ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தமது வல்லமையை விளங்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இதனால் உமது நாமத்தை சாட்சிகள் வாயிலாக ஆண்டவரை மகிமைப்படுத்த என் தேவனே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ் the Lord.